Damaaram சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் லூர்துசாமி. எங்க பார்த்தாலும் சாதிய பிரச்சனைகள் என்பது, அதுவும் தென் தமிழகத்துல இந்த குருபூஜைகள் நடக்கிற காலகட்டத்துல நடக்கிறதுங்கிறது சர்வ சாதாரணமா இருக்கு. அந்த குருபூஜையை நோக்கி போகும்போது அந்த தலைவர்கள்லாம் என்ன மாதிரியான செய்திகளை தொண்டர்களுக்கோ இல்ல அங்க குழுமி இருக்கிற அப்பாவி மக்களுக்கோ என்ன சொல்லுவார்கள்னு தெரியாது. அவங்க போகும்போதோ இல்ல வரும்போதோ இல்ல வந்தோ சில பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்ப அப்படிதான் இப்போ ஒரு தமிழ்நாட்டுல அமைதியை கெடுக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. உலகமே கிறிஸ்தவர்களுடைய கல்லறை திருநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு 9 மணி அளவுல இளமனூர் அப்படிங்கிற சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த இளையான்குடி வட்டத்தை சார்ந்த அந்த ஊர்ல ஒரு பரபரப்பான ஒரு கலவரம் நடந்து அப்பாவிகள் மண்டை உடைக்கப்பட்டு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு பொருட்சேதமும் ஏற்படுத்தப்பட்டு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது என்னடா சம்பவம்னா, ஒரு எப்பொழுதுமே காவல்துறை என்ன சொல்லும்னா, நீங்க ஒரு ஒரு பேனர் வைக்கிறீங்க, பிளெக்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா உங்க வசிப்பிடத்து பக்கத்துல வச்சீங்க, நீங்க ஏன் அங்க இருந்து இங்க வந்து வைக்கிறீங்க? ஏன்னா இது அமைப்புகள் வச்சிருக்கிற எல்லாருக்குமே தெரியும், வைக்கக்கூடாது அப்படின்லாம் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் விதிமுறைகள்லாம் சொல்லுவாங்க. ஆனா இது போன்ற இப்ப இந்த இளமனூர்ல இரண்டு சமூகங்களுக்கு இடையே பிரச்சனை. அந்த ரெண்டு சமூகங்கள் என்னன்னா, ஒரு 500 குடும்பங்களா இருக்கிற மறவர் சமூகம், அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த நயினார் கோவில் டு பரமக்குடி தேசிய நெடுஞ்சாலை, அது அந்த தேசிய நெடுஞ்சாலை ஒட்டிய ஓரத்துல சோனையா கோவில்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் பக்கத்துல வசிக்கிற மக்கள் தேவேந்திரகுல வேளாளர் என்று அழைக்கப்படுகிற பள்ளர் மக்கள். அவர்கள் ஒரு இவங்க மறவர்கள் வந்து அந்த சோனையா கோவில் அந்த தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஏறக்குறைய 1.5 கிலோமீட்டர் தூரத்துல உள்ளுக்குள்ள வசிக்கிறாங்க. அவர்களோட வசிப்பிட பகுதி ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரமா இருக்கு. ஆனா அந்த தேசிய நெடுஞ்சாலை இருக்கிற பள்ளர்கள் வசிக்கிற பகுதிக்கு பக்கத்துல கொண்டு வந்து முத்துராமலிங்கம் அவர்களுடைய பேனர் பொருத்திய ஒரு இதை அவங்க நிறுவி ரொம்ப காலமா வச்சிருக்கிறாங்க. இத இந்த மக்கள் ஆரம்பத்தில இருந்து கேட்டுட்டு வந்திருக்கிறாங்க, ஏங்க இது உங்க ஊர் பக்கம் வச்சீங்க, உள்ளுக்குள்ள வச்சுக்க வேண்டியதானே, ஏன் கொண்டு வந்து எங்க ஏரியா பக்கத்துல வைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை அந்த மக்கள் கேட்டுட்டே வந்திருக்காங்க. இந்த மக்கள் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கல. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தனியான ஒரு அமைப்புகள்லாம் கிடையாது. அந்த இளமானூர்ல இருக்கிற தேவேந்திரகுல வேளாளர்கள் கிட்ட ஒரு சாதி அமைப்புகளோ இல்ல கட்சி அமைப்புகளோ அவங்களுக்குள்ள இல்ல. அதனால அவங்க ஊர்ல இவங்களா ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதை போய் அவங்கள்ட்ட சொல்றது, இப்படியே அந்த பிரச்சனை போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி அங்க வந்து ஒரு பெரிய கொடிக்கம்பத்தையும் அந்த மறவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கட்டியிருந்திருக்காங்க. அது அது அந்த தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணியில அந்த கொடிக்கம்பம் அரசாலேயே ரெவன்யூ வருவாய்த்துறையினால எடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இவங்க சொல்லி சொல்லி பார்த்துட்டு சரி அதை விட்டுருவோம்னு சொல்லிட்டு சோனையா கோவில் அப்படிங்கிற தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட அந்த அந்த கோயில் வளாகத்துல அவருடைய சொந்த பட்டால இவங்க ஐயா இமானுவேல் சேகரனாருடைய படம் பொருந்திய ஒரு பேனர் வைக்கிறாங்க. யாரு? இவர்கள் வைக்கிறாங்க. அந்த பேனர் வச்சு அதுவும் ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. அதை இவங்க எடுக்கணும்னு மறவர் சமூகம் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அந்த பேனர் ரொம்ப பழசாயிருச்சுன்னு சொல்லிட்டு நவம்பர் 2ஆம் தேதி, கடந்த 2ஆம் தேதி அந்த புது பேனர் மாட்டி வச்சிருக்கிறாங்க. வச்ச உடனே அந்த பேனரை அங்கிருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மறவர் சமூகம் ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ள இருக்கிற அந்த மக்கள் இங்க வந்து கிட்டத்தட்ட கையில மரங்களையும் கட்டைகளையும் கம்பிகளையும் கடப்பாறைகளையும் எடுத்துட்டு வந்து ஒரு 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 மறியெல்லாம் பண்ணிருக்கிறாங்க, பிரச்சனை பண்ணிருக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி வராங்கன்னு சொன்னோடனே இங்க இந்த மக்கள் காவல்துறைக்கு தகவல் கொடுத்திருக்கிறாங்க. காவல்துறை முன்னாடியே பேச்சுவார்த்தை நடக்கும்போது ஏன் புதுசா நீங்க இங்க வைக்கிறீங்கன்னா நாங்க எங்க பட்டா இடத்துல வச்சிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப காவல்துறை சொல்லுது பட்டா இடத்துலனால நீங்க பர்மிஷன் வாங்கணும்னு சொல்றாங்க. அப்ப நாங்க பர்மிஷன் வாங்கணும்னா ஆப்போசிட்ல இருக்கிற அந்த பேனருக்கு அவங்க யார்கிட்ட பர்மிஷன் வாங்கினாங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு காவல்துறை பதில் சொல்ல தெரியாம அது இப்ப வச்சதா, அது எப்பயில இருந்திருக்கு அப்படிங்கிற கேள்வியை அப்பாவிகள்கிட்ட, விளிம்பு நிலை மக்கள்கிட்ட, கூலியாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட அவங்க சட்டம் பேசுறாங்க. சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுன்னா அது அனுமதி இல்லாமல் இருக்குன்னா அந்த பேனரையே இருக்கணும். அதுதான் இந்த அனைவருக்கும் ஜனநாயகம், அனைவருக்கும் சமம் சட்டம்னு சொல்லுதுல, சட்டம் வந்து சமம்னு சொல்லுதுல. அப்ப அந்த பேனரையும் எடுக்கிறது தானே நியாயமா இருக்கும், சட்டத்தின்படி அதானே நேர்மையா இருக்கும். ஆனா அங்க அந்த பேச்சுவார்த்தை நடக்கும் போது 2 காவல்துறையினர் கூட தாக்கப்பட்டிருக்கிறாங்க. 2 காவல்துறையினர் கூட தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப பேச்சுவார்த்தையில இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் சொல்றாரு, அப்ப நீங்க தவிர்க்க முடியலன்னா காவல்துறையிட்ட சொல்றாரு, நீங்க விட்டுருங்க, நாங்க இல்லைன்னா நாங்க வந்து சிஎம் வரைக்கும் கொண்டு போறோம். ஏன்னா இது சிஎம் வந்து எல்லாரடியும் உடனடியா மனுக்கள் எல்லாம் பரிசீலிக்கிறாரு, நாங்க அங்க கொண்டு போறோம்னு அவர்களை பார்த்து இவங்க கேட்டிருக்காங்க, காலனி பயலுக்கு பள்ள பயலுக்கு என்னடா உங்களுக்கு என்னடா சிஎம் தெரியும், உங்களுக்கு என்னடா தாசில்தார் தெரியும், உங்களுக்கு என்னடா சட்டம் தெரியும் அப்படிங்கிற கேள்வியை அங்க இருப்பவர்கள் கேட்டிருக்கிறாங்க. அப்படி கேட்கும்போது அது வாய் தகராறா மாறும்போது இவர்கள் உள்ள புகுந்து இந்த 1.5 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கிற அந்த மக்கள் அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக வேறொரு, அதாவது அரசு இடத்துல வந்து பேனர் வச்சிருக்கிறாங்க. அவங்க இவங்க சொந்த இடத்துல பேனர் வச்சிருக்கிறாங்க. அவர்கள் வந்து அரசு இடத்துல புறம்போக்கு இடத்துல வச்சிருக்கிற அந்த பேனர் வச்சிருக்கிறவங்க வந்து உள்ள புகுந்து இந்த அப்பாவிகளை மண்டை உடைத்து அவங்கள குழந்தைகள்னு பார்க்கல, பெண்கள்னு பார்க்கல, மண்டை உடைப்பு, அவங்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு டூ வீலர் அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. ஒரு 4 ஓட்டு வீடுகள் ஓடுகள் எல்லாம் அடிச்சு பிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கும் இது 1947ல வாங்கின சுதந்திரம் ஒரு சாராருக்கு மட்டும்தானா? இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு இல்லையா? பள்ளர், பறையர், அருந்ததியர், சக்கிலியர் இவங்க யாருக்குமே இன்னும் சுதந்திரம் கிடைக்கலையா? இல்ல ஒருத்தர்ட்ட இப்படியேதான் இருக்கணுமா காலம் பூரா? அந்த மக்கள் இன்றைக்கு கேள்வி கேட்கிறாங்க. ஏன் அவங்க அவங்க தலைவருக்கு ஒரு பேனர் வைக்கிறாங்க, அவங்க தன்னுடைய பட்டா இடத்துல வைக்கல, தன்னுடைய வசிப்பிட பகுதியில வைக்கல, ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமா இருக்கு. இவர்கள் தங்களுடைய பட்டாவில் பாத்தியப்பட்ட சோனையா கோவிலுக்கு அருகாமையில அவங்களுடைய பட்டா இடத்துல ஒரு பேனர் வச்சதுக்கு தன்னோட காசுல தான் வைக்கிற ஒரு பேனருக்கு நீங்க வைக்க கூடாதுன்னு சொல்லி அரசு சொல்லல, இவர்கள் உள்ள பூந்து அடிக்கிறதுக்கு அந்த அதிகாரம் யார் கொடுக்கிறது? இது எங்க இருந்து தொடங்குதுன்னா, அந்த குரு பூஜை நடந்து இன்னும் ஒரு வாரம் கூட முடியல. அப்ப இந்த குரு பூஜைகளை எல்லாம் நாம் தடை செய்யணுமா, அதை நோக்கி போகணுமாங்கிறத அரசும் அரசு நிர்வாகமும் முடிவு பண்ணணும். இன்றைக்கும் வெளியூருக்கு படிக்க போறவங்களும் வெளியூருக்கு வேலைக்கு போறவங்களும் இளமனூருக்குள்ள உள்ள வர முடியாம அந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் தவிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல அங்க இருக்கிற பெண்கள் எப்படி படிக்க முடியும்? அங்க இருக்கிற குழந்தைகள் எப்படி படிப்பாங்க? எப்படி ஸ்கூலுக்கு போவாங்க? எப்படி வேலைக்கு போவாங்க? ஏன்னா அந்த பகுதியில் இருக்கிற நயினார் கோவில்லையும் பரமக்குடிக்கும் இங்கிருந்து அவர்கள் கூலி வேலைக்கோ இல்ல கடைகளுக்கோ இல்ல படிப்பதற்கோ செல்லக்கூடியவர்களா இவர்கள் இருக்கிறாங்க. அவங்க மெயின் ரோட்ல இருக்கிறாங்க. இவர்களை சுத்தி இருக்கிற இவர்கள் சாதியா அடையாளப்படுத்தக்கூடிய ஒன்னா சேர்ந்துகிட்டு கொஞ்சமா இருக்கிற இவர்களை தாக்குறது என்பது இவங்களுக்காக மற்ற கிராமத்துல இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் பல்லர்கள் எல்லாம் வந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்க வீடியோக்கள்ல பல இடங்கள்ல பேசுறாங்க. அடிபட்டவன் அவனுக்கு மாமன் மச்சான் வந்து நிக்க மாட்டானா? அவன் கூட வந்து நிக்க மாட்டானா? அவர்களை படுமோசமா தாக்கிட்டு தாங்களே ஒரு கையை கிழிச்சுக்கிட்டு காலை கிழிச்சுக்கிட்டு இன்னைக்கு போய் ஆஸ்பத்திரியில படுத்துட்டு கவுண்டர் பெட்டிஷன் போட்டு கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இவங்க எஃப்ஐஆர் போட்டு அவங்க பிசிஆர் ஆக்ட்ல அவங்களை கைது பண்ணணும் அப்படிங்கிற நடவடிக்கையை இந்த காவல்துறையிட்ட சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறையும் இதுல ஒருதலை பட்சமா முடிவெடுக்காம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த அவர் வந்து அனைவருக்கும் சமமா சட்டம் செயல்படணும் அப்படின்னு சொல்றார். அதை கேட்டு அதன்படி இந்த காவல்துறை, அந்த சிவகங்கை மாவட்டத்தினுடைய காவல்துறை செயல்படணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை மக்கள் அனைவரும் கேட்கிறாங்க. ஏன்னா இந்த பாதிக்கப்பட்ட இந்த செய்தி எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஒரு கிளிப்பிங்ஸா வந்துட்டு போயிட்டு அவர்களுக்கு இன்றும் நியாயம் கிடைக்காம அந்த இளமனூர்ல இன்றமும் இன்னைக்கும் இரவெல்லாம் தூங்க முடியாம பெண்கள் அங்க கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பெண்கள் தாக்கப்பட்டதுனாலேயே அந்த சமூகத்துல உள்ள பெண்களை கொண்டு வந்து சாலை மறியல் பண்றாங்க அவங்க. இதை வந்து அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து, சிவகங்கை மாவட்ட நிர்வாகம் அங்க ஒரு தெளிவான முடிவு எடுத்து, அங்க ஐயா இமானுவேல் சேகரனாருடைய பேனர் இருக்கக்கூடாதுன்னா அங்க ஐயா முத்துராமலிங்கம் அவர்களுடைய பேனரும் இருக்கக்கூடாது. அதுதான் நியாயம். ஏன்னா அது எந்த வருடம் வச்சிருந்தா என்ன, பர்மிஷன் இல்லை அப்படின்னா ரெண்டு பேருக்கும் சமமாக தான் கொடுக்கப்படணும். அப்புறம் அந்த மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இவங்க இந்த விஷயத்துல மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலும் எங்களுடைய பெண்களை தாக்குறாங்க, எங்களை தாக்குறாங்க. இங்க ஒரு புற காவல் நிலையம் வேணும், அவுட் போலீஸ் ஸ்டேஷன் வேணும்னு கேக்குறாங்க. இந்த அவுட் போலீஸ் ஸ்டேஷன் அமைக்கிறதுல உங்களுக்கு என்ன ஆயிட போகுது? அது ஒரு தேசிய நெடுஞ்சாலையா இருக்கு. அங்க நீங்க ஒரு சுங்கச்சாவடி, ஒரு டோல் மாதிரி போட்டு, அதாவது ஒரு காவல்துறை அவுட் போலீஸ் ஸ்டேஷன் ஒண்ணு நிறுவி நீங்க அங்க நடக்கக்கூடிய குற்றங்களை தடுக்கலாம். ஏன்னா இந்த குற்றங்கள்னால பாதிக்கப்படுவது பெரும்பான்மையாக விளிம்பு நிலையில் இருக்கிற அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகம் தான் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு அரசு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு நாங்கள் எல்லாம் விரும்புகிறோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதிய மோதலாக மாறிவிடக் கூடாது. ஏன்னா இது அப்படியே தீயா கொழுந்தா மாறி அங்க இருக்கிற அனைவருக்குமே இது ஏன்னா மற்றவர்கள் பேசும்போதெல்லாம் அப்படிதான் சொல்றாங்க. இத அங்க இருக்கிற நாமோ இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களோ நாம வந்து இது ஒரு சாதிய மோதலாக, ஒரு மக்களுக்குள்ள சமூகங்களுக்கு இடையான பிளவாக மாறிடக்கூடாது. எல்லாரும் சமமா இருக்கணும், எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு விரும்புறோம். ஆனா ஒரு சின்ன பேனர் வைப்பதற்கு கூட உரிமை இல்லாத ஒரு நிலைமையில நாங்க இருக்கிறோம் அப்படின்னு அந்த மக்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதை இந்த அரசு நீக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.